Aavigal Ulagam இணையதள தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நான் vikkravandi ravichandran. இன்றைய எபிசோடு கேள்வி பதில் நிகழ்ச்சியாக மலர்கிறது.
என் கேள்விக்கென்ன பதில்? என் கேள்விக்கென்ன பதில்?
ஐயா வணக்கம் ஐயா. என்னோட பேர் நந்தா. நெய்வேலியிலேருந்து பேசுகிறேங்க ஐயா. ஐயா, சமீப காலமாக பார்த்தீங்கன்னா வெப்பத்தோட தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரொம்ப சிரமப்படுறாங்க. வயது வித்தியாசம் இல்லாமல் சிறுவர்லேருந்து முதியோர் வரைக்கும் எல்லாருமே கஷ்டப்படுறாங்க. அதுவும் நோயாளிகள்லாம் இன்னும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இதுக்கு நம்ம சித்தர் ஐயா கிட்ட கேட்டு ஒரு தீர்வு எப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்டு சொல்லுங்க ஐயா. இதுலேருந்து நம்மளை தற்காத்து கொள்றதுக்கு சித்தர் ஐயா கிட்ட கேட்டு ஏதாவது வழிமுறைகள் இருந்தால் அதை கேட்டு சொல்லுங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
உண்மையிலே வெப்பம் அதிகமாக தான் இருக்குது. காலையில் எழுந்த உடனேயே நல்ல ஹீட் தெரியுது. ஏசி போடாமல் இருக்க முடியல. அந்த ஏசியில் இருக்கும்போது நல்லா குளு குளுன்னு சுகமாக இருக்குது. கரண்ட் பில்லை பார்த்த உடனே ஏசிலையும் வேர்க்குது. வெயிலினுடைய உஷ்ணம் இப்படி இருக்கும்போது வெயிலில் போய்த்தான் தீரணும் அப்படின்ற நிலைமையில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுதுது. சில பேர் அதெல்லாம் பார்க்காம போனாங்கன்னா உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருகிறது. இதற்காக என்ன செய்யலாம் அப்படின்னு கேள்வி. இவர் மாதிரியே பல பேர் கேள்வி அனுப்பியிருக்காங்க. இது குறித்து ஒரு நாள் சித்தர் ஆத்மா கிட்ட கேட்டேன். அவர் ஒரு பானம் ஒன்று சொன்னார். அதாவது துளசி இலைகளும் புதினா இலைகளையும் ஒன்று கலந்து தண்ணீர் விட்டு அரைச்சி பிழிஞ்சி அந்த சாறுடன் எலுமிச்சை சாறு கலந்து தேவைப்பட்டவங்க வெல்லம் கலந்துக்கலாம் இனிப்புக்காக. சுகர் டயபிட்டிஸ் பேஷண்ட்டுகள் வெல்லம் வேண்டாம்னு வெல்லம் இல்லாமல் குடிக்கணும். இதை வெறும் வயிற்றுலேயும் குடிக்கலாம், உணவுக்கு பிறகும் குடிக்கலாம், உணவோடு சேர்த்து வச்சும் குடிக்கலாம். வெளியில் போகும்போது இதை ஏதோ ஒரு கண்டெய்னரில் எடுத்துக்கிட்டு போகலாம், ஃப்ளாஸ்க்கு, பாட்டில் அந்த மாதிரி எதுலையாவது எடுத்துக்கிட்டு போகலாம்.
இது உடம்புல வந்து உஷ்ணத்தை தணிக்கும், குளு குளுன்னு இருக்கும் அப்படின்னு சொன்னார். செய்து பாருங்கள். ஆனால் இன்னொரு விஷயமும் சொன்னார். அக்னி நட்சத்திரம் வருது, ஆரம்பிக்க போகுது. அப்போது வந்து இப்போவே வெயில் இந்த மாதிரி இருக்குன்னா கோடையில் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி. ஆனால் அக்னி நட்சத்திரத்தில் கத்திரி வெயிலில் மழை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நமக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். அதையும் பார்க்கலாம்.
ஹலோ வணக்கம் சார். நான் தேவகோட்டையிலேருந்து சங்கீதா பேசுகிறேன் சார். ஆன்மாக்கள் இப்போ இந்த பிறவியில் பெண்ணாக பிறந்தோம்னா அடுத்து எந்த பிறவி கிடைச்சாலும் வந்தாலும் அந்த கர்மா கழிக்கிறதுக்காக திரும்பவும் பெண்ணாக தான் பிறப்போமா, இல்லை ஆணாக பிறக்கிறதுக்கும் வழி இருக்குங்களா சார்? நமது முன்னோர்கள் இப்போ என்னோட அப்பா இறந்துட்டாரு, இப்போ எங்கள் வீட்டிலே பிறந்தா எங்கள் அப்பா ஆம்பளை பிள்ளையாக தான் வந்து பிறப்பாங்களா, இல்லை பெண்ணாகவும் பிறக்க வாய்ப்பு இருக்காங்க சார்? எல்லா ஆன்மாவுக்கும் கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்கள் சார். Thank you sir.
இங்கேயும் புண்ணியலோக ஆவிகளுக்கு உண்டான சலுகைகள் தான் முன்ன வந்து நிற்கிது. அதாவது புண்ணியலோக ஆவிகள் அப்படின்றவங்க வந்து நிறைய புண்ணியங்கள் பண்ணியிருக்காங்க, பண்ணவங்களாக இருப்பாங்க. பூமியில் வாழ்ந்த காலத்தில் நல்லவங்களாக வாழ்ந்திருப்பாங்க. சொல்லொழுக்கம் செயல் ஒழுக்கத்தோடு வாழ்ந்திருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க மறுபிறவிக்கு வரும்போது அவங்களுக்கு வந்து வாய்ப்புகள், அவங்க இஷ்டப்படி வாய்ப்புகள் கொடுக்கப்படும். அதாவது அவங்களுடைய கர்மாவுக்கு ஏற்றபடி பெற்றோர்களை தேர்ந்தெடுக்கலாம். பிறவி பெற்றோர்கள் இன்னார் வயிற்றில் போய் நான் பிறக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதை நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஆணாக பிறக்கலாம், பெண்ணாக பிறக்கலாம் அப்படின்றதும் அவங்களுடைய விருப்பம். வெறும் ஆண் பிறவியாகவே ஒரு 7-8 பிறவி போயிடுச்சுங்க, ஒரு முறை பெண்ணாக பிறக்க போகிறேங்க அப்படின்னு நினச்சாங்கன்னாலும் ஓகே தான், அவங்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த மாதிரி. ஆனால் பெரும்பாலும் அந்த பாலினத்திலேயே பிறக்கிறது தான் வாய்ப்பு அதிகம். மாறுபட்டும் பிறக்கிறாங்க, ஆனால் அது வந்து அடிக்கடி நிகழாது, ரேர். எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் இறந்து போனாங்க. அவங்க வந்து தன்னுடைய மகனுக்கே வாரிசாக வந்து பிறந்திருக்காங்க. அந்த பெண் இறக்கும்போது வாழ்ந்தது பெண் பிறவி. அவங்க பிறந்திருக்கிறது பேரனாக வந்து பிறந்திருக்காங்க, ஆண் பிறவி. இது சித்தரையாவே உறுதிப்படுத்தின சம்பவம்.
வணக்கம். என் பேர் மேனகா தேவி. நான் நாமக்கல் மாவட்டத்திலேருந்து பேசுகிறேங்க ஐயா. என்னோட நேட்டிவ் ஈரோடு. அங்கே அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு 2 குழந்தைங்க. எப்பவுமே வருஷம் வருஷம் அந்த குழந்தையோட ஃபஸ்ட்டு குழந்தையோட பர்த்டேக்கு பழனிமலை முருகன் கோயிலில் போய் தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. இந்த இயரும் அப்படி கிளம்பியிருக்காங்க. ஆனால் அது கிளம்புறதுக்கு ஒரு லாஸ்ட் வீக்குக்கு முன்னாடி தான் அந்த குழந்தைக்கு வந்து அம்மா போட்டிருந்து சரியா இருந்திருக்குது. 11th வந்து கிருத்திகா போச்சு, கூட்டமாக இருக்கும் பழனியில். அதனால நம்ம 10th போய் சாமி கும்பிட்டு வந்துடலான்ட்டு கிளம்பியிருக்காங்க ஏப்ரல் 10. அங்கே போகிறப்ப அந்த குழந்தை எப்படியும் மலை ஏறிடுச்சு. ஆனால் இறங்கி வர்றப்ப பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைனால முடியல, வெயிலுக்கு அதுக்கும் முடியல முடியலன்னே சொல்லியிருந்துருக்குது. அவங்க அப்படியே அந்த இதுலேயே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கீழே வந்தோடனே அந்த குழந்தை மயங்கிருச்சு. லைட்டாக மயங்கினோடனே அந்த பக்கத்தில் ஓடி போய் கரும்பால் வாங்கிட்டு வந்தெல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த குழந்தை அப்படியே வாங்கி ஒரு கிளாஸ் குடிச்சோடனே குடிச்சிட்டு அதே இதில் வாமிட் பண்ணிருச்சு. அப்படியே மயங்கி விழுந்துருச்சுங்களாமா. மயங்கி விழுந்தோடனே பக்கத்துலலாம் ஜிஹெச் இருக்குது, அங்கே கூட்டிகிட்டு போய்க்கிறாங்க. அங்கே போய் பார்த்துட்டு குழந்தை இறந்துருச்சு அப்படின்ட்டாங்களாமா. அப்புறம் ஜிஹெச் கூட்டிட்டு போனங்காட்டி போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணி ஃபார்மாலிட்டிலாம் இருக்குன்னு சொன்னாங்காட்டி அந்த குழந்தைய அதெல்லாம் பண்ணி பார்க்கும்போது நீர்ச்சத்து குறைவாகி தான் குழந்தை இறந்துருக்குது அப்படின்ட்டாங்க. அதெல்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்குதுங்க. அதை சாமி கோயில் தரிசனம் பண்ணுறக்குன்ட்டு போகிறாங்க, போன இடத்துல இப்படி ஆகுது. இந்த மாதிரி குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி புண்ணிய ஸ்தலங்கள்ல உயிர் போச்சுன்னா அவங்க வந்து உயர்ந்த நிலைக்கு போவாங்களாங்க ஐயா? இதுதான் என்னுடைய கேள்வி. எல்லாம் என்னங்கிறாங்க, அந்த குழந்தை முருகங்காலடியிலேயே போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா அது ஏத்துக்கவே முடியலைங்க. அந்த குழந்தை அது சின்ன குழந்தைங்க, இப்பதான் செகண்ட் முடிச்சு தேர்ட் போகுது. நல்லா பார்க்கவே முடியல அவங்க அப்பா அம்மா அழுவுறது, அந்த அளவுக்கு கொடுமையா இருந்தது. அவங்களுக்கு கர்மா அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்கும் போதும் அவங்க தீவிர முருக பக்தர். அவங்க வருஷம் வருஷம் முருகர் பர்த்டேக்கு கோயிலுக்கு போயிடுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த குழந்தைக்கு வந்து இப்படி ஒரு இது எதனால வந்ததுன்னு தெரியலிங்க ஐயா. ஆனா இப்ப என்னோட கேள்வி என்னன்னா, இந்த மாதிரி பெரிய புண்ணிய ஸ்தலங்கள்ல உயிர் போகும்போது அந்த ஆத்மாக்கள் உயர்ந்த நிலை ஆத்மாக்களா போகுமா? அதாங்க என்னோட கேள்வி. நன்றிங்க ஐயா.
குழந்தை வந்து டீஹைட்ரேஷன் சொல்லப்படுகின்ற நீர்ச்சத்து குறைபாட்டில் இறந்ததுன்னு நீங்களே சொல்கிறீங்க. அந்த குழந்தையினுடைய உடற்கூறு ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்ட செய்தி அது. ஆனால் இந்த இளம் வயதிலேயே வந்து இப்படி வந்து ஏன் டீஹைட்ரேஷன் ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெரியவங்களுடைய அலட்சியம். குழந்தைக்கு இப்படி நோய் அம்மை போட்டிருக்குது, அப்படி இருக்கும்போது உடனே கோயிலுக்கு வர வேண்டிய அவசியம் என்ன? அலைச்சல், ட்ராவலிங் பண்ணது, நீண்ட தூர பயணம், இதெல்லாம் சேர்ந்து தான் வாட்டிடுச்சு. அந்த குழந்தை வந்து இப்போ எப்படி இருக்குன்றது தெரியலைங்க, பார்க்கணும். எந்த தகவலும் இல்லாமல் வந்து பார்த்து சொல்ல முடியாது. அடுத்தது கோயில் வந்து கோயிலுன்றதுக்காக உயிர் போயிடுச்சுன்னா அதுக்காக புண்ணியம் இருந்தால் தான் வந்து அந்த முருகன் காலடியில் இருக்கும். கோயிலுன்றதுக்காக இறப்பு நிகழ்ந்தால் எல்லாருமே அந்த மாதிரி புண்ணியவான்களாக இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. கர்மாப்படியும் நிகழும். அது வந்து அவங்கவுங்களுடைய விதியை பார்த்து தான் சொல்லணும் எப்படி இருக்காங்கன்னு. தனிப்பட்ட கருத்து இல்லைங்க இது.
சென்னையிலிருந்து முரளி அப்படின்றவர் ஒரு கேள்வி அனுப்பியிருக்கார் எழுத்து மூலமாக. அதாவது நம் கர்மாவை கழிப்பதற்காகத்தான் மறுபிறப்பு எடுக்கிறோம், பிறவி எடுக்கிறோம். ஒரு ஒரு பிறவியிலும் முற்பிறவி கர்மாவை கழித்து வருகிறோம் என்பதை நான் அறிவேன். ஆனால் ஆவிகள் உலகத்தில் நாம் இருக்கக்கூடிய, அதாவது ஒரு பிறவியை முடிச்சிட்டு நம்ம ஆவிகள் உலகம் போகிறோம், மறுபிறவி எடுக்கிற வரையிலும் அங்கே தங்கியிருக்கோம். அந்த காலகட்டத்தை எப்படி எடுத்துக்கிறது? அங்கே இருக்கிற காலத்தில் கர்மாவை கழிக்க முடியுமா? வாய்ப்பு இருக்குதா அப்படின்றது தான் இவருடைய கேள்வி. வாய்ப்பு இல்லைங்க. உடல் ரீதியான வேதனை, மன ரீதியான வேதனை, இதெல்லாம் ஒரு பிறவி எடுக்கும்போது, புதிய உடல் கொடுக்கும்போது தான் நமக்கு கிடைக்கிது. அதில் வந்து எதுக்காக இந்த துன்பம் அப்படின்னு தலையை பிச்சுக்கணும். அப்போ தான் அந்த கர்மா கழியும். ஐயோ நான் என்ன பாவம் பண்ணனோ தெரியலையே அப்படின்னு சில பேர் வாய் விட்டே கதறுவாங்க. நம்ம பார்த்துருக்கலாம், கேட்டிருக்கலாம், அவங்களுடைய குரலை, அழுகையை கேட்டிருக்கலாம். அப்படியெல்லாம் வந்து காரணம் என்னென்னா அந்த மாயை மறைக்குது. முற்பிறவி நினைவுகள் வந்து மறக்கடிக்கப்படுகிறது. அந்த மாதிரி நேரத்தில் தான் வந்து இதெல்லாம் வந்து கர்மா கழியும். இது ஒரு வகையான தண்டனை முறை தான். இந்த அமைப்பு வந்து ஆவிகள் உலகத்தில் இல்லை. அப்போ அங்கே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இங்கே வந்து செய்த கொடுமைகளை, பாவ செயல்களை எடுத்துரைத்து அங்கே வந்து நம்மளுடைய உள்ளத்தை சீர்திருத்தி வைக்கிறதுக்கான காலகட்டம்தான் அது. ஒரு ஒரு பிறவிக்கும் வரும்போது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து இனிமேல் இப்படியெல்லாம் தவறு பண்ணக்கூடாது அப்படின்னு உறுதி எடுத்துக்கிட்டு வரும். இந்த பிறவிக்கு வெளியில் வரும்போது, தலை வெளியில் வந்த உடனே, பூமியை தொட்ட உடனே என்ன ஆகும்? எல்லாமே மறந்து போகும். அதுக்கப்புறம் வந்து பழையபடி வாழ்க்கையில் என்னென்ன தவறுகள் பண்ண முடியுமோ அந்த தவறை பண்ணி புதிய கர்மாக்களை சேர்க்க ஆரம்பிக்கும். இதுதான் நடந்துக்கிட்டு வருது.
நமஸ்காரம், நான் ஸ்ரீதேவி சிவபெருமாள் பெங்களூர்லேருந்து பேசுகிறேன். ஐயா, நீங்கள் தொகுத்து வழங்குகிற ப்ரோக்ராம் விடாமல் பார்த்துட்டுருக்கேன். It is very useful. நான் வந்து ஒரு தலைப்பு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் which is நம்ம இயல்பாக கொண்டு வந்துட்டுருக்காங்க. இதில் நான் ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தேன், சைனாலேயோ கொரியாலோ சரியாக தெரியல. அதாவது ஒரு அம்மா வந்து அவங்க 6 வயசு குழந்தைய இழந்திருக்காங்க. அந்த குழந்தைய வந்து அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலியமாக ரீக்ரியேட் பண்ணி அவங்களுக்கு அந்த உணர்வு அந்த திருப்பி திருப்பியும் உருவேற்றின்னு இருக்காங்க. இந்த மாதிரி இந்த இடத்துல தான் பார்க்குக்கு போகணும், இதில் இது போகணும், அந்த லைவாக அந்த விஷுவல்ஸில் கொண்டு வந்து அவங்களுக்கு பத்திரம் அந்த உணர்வை பார்க்குற மாதிரி. இது மூலியமாக அந்த அம்மா என்ன ஆகுறாங்கனாக்கா, உணர்ந்து உணர்ந்து அழுது அழுது அந்த பொண்ணு இருந்திருந்தா நான் இந்த மாதிரி இருந்திருப்பேன், இந்த போயிருப்பேன், திருப்பியும் போயிருப்பேன்னு திருப்பி திருப்பி வசனப்படுறாங்க. இப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா அவங்க அடுத்த அத்தியாயம் போகணும், அவங்கள சம்பிரதாயம்லாம் பண்ணி அவங்கள ஸ்மூத்தாக வழி அனுப்பி கொடுக்கணும். திருப்பி திருப்பி அழுது புலம்பி அந்த உணர்வோடு அவங்கள திருப்பி திருப்பி இழுத்து வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. அப்போது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது இது தவறா சரியா? ஏன்னா ஒரு அவங்கள மாதிரி ஒரு விக்கிரகம் பண்ணி வச்சாலும் கூட அது கூட பேசி அழுது புலம்பி இதெல்லாம் பண்ணும்போது அதை எங்கேயோ இழுக்கிற மாதிரி இருக்கும் இல்லைங்கய்யா? Can you explain me, என்னோட தாட் ப்ராசஸ் கரெக்டாக இல்லை இது it's okay in future if artificial intelligence இந்த மாதிரி வந்துட்டுருக்குன்னு? Thank you.
செயற்கை நுண்ணறிவுன்றது ஒரு விஞ்ஞான முன்னேற்றம் தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஆனால் அதில் இந்த மாதிரி செய்யும்போது அந்த ஆத்மாவுக்கு தான் தொந்தரவு உண்டாகுது. ஒரு பிறவியை முடிச்சிட்டு போகும்போது தெளிவாக சிந்தனையெல்லாம் தெளிவாக போகணும். பந்த பாசத்திலிருந்து விடுதலை அடையணும். இதுதான் நல்லது. சிலை வடிக்கக்கூடாதுன்னு சொல்கிறது அதுக்காக தான். இன்னொன்று சொல்லுவாங்க, அவங்களுடைய உபயோகித்த பொருட்களெல்லாம் வந்து எதுவும் வச்சிருக்க வேண்டாம், ஒரு வருஷம் முடிஞ்ச பிறகு யாருக்காவது தானம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க உபயோகித்த பொருட்கள், உடுத்தின உடைகள் எல்லாத்தையும் இந்த மாதிரி கொடுக்க சொல்லுவாங்க. எதற்காகன்னா அதையே வந்து மனசில் வச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப சுற்றிக்கிட்டு இருக்கும். அப்போ நேற்று வரை எனக்கு அப்பா அம்மாவாக இருந்தவங்க, எனக்கு மகனாக மகளாக இருந்தவங்க மீண்டும் வரக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வரலாம். ஆனால் படிப்படியாக அந்த பந்த பாசத்தை குறைச்சிக்கிட்டு அடுத்த பிறவிக்கு போக வேண்டிய கட்டம் வரும்போது என்ன பண்ண முடியும்? இந்த பிறவி நினைவு இல்லாமல் அந்த பிறவி நினைவு விட முடியாமல் ஏற்றுக்க முடியாமல் தவிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளாக நேரிடும். அதுக்காக தான் அந்த மாதிரிலாம் சொல்கிறது. ஒரு காலத்தில் டெட் பாடி எடுத்துக்கிட்டு போகும்போது மந்திரங்கள் சொல்லிக்கிட்டு போவாங்க. அந்த மந்திரங்களில் என்ன இருக்குன்னா அந்த ஆத்மாவுக்கு வழிகாட்டுதல். அந்த ஆத்மா வந்து அழுதுகிட்டே போகும், ஐயோ என் உடலை எடுத்துக்கிட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லி. ஒரு ஒரு ஆத்மாவும் வெளியில் வரும்போது அதிர்ச்சிக்குள்ளாகும். சிலது தான் வந்து அமைதியாக இருக்கும். பெரும்பாலும் அந்த மீண்டும் அந்த உடலுக்குள்ளே நுழையிறதுக்கெல்லாம் முயற்சி பண்ணி பார்க்கும். பார்த்துட்டு முடியாத பட்சத்தில் அது பக்கத்திலே இருந்து அழுதுகிட்டு உக்காந்துருக்கும். உறவினர்களை பார்த்து, உறவினர்கள் தங்களுடைய உடலை பார்த்து அழறதை பார்த்துட்டு அவங்களுக்கும் அழுக வரும். இந்த ஆத்மாவும் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கும். அதை எடுத்துக்கிட்டு போகும்போது ஐயோ என் உடலை எடுத்துக்கிட்டு போகிறாங்களே, எரிச்சிருவாங்களே அப்படின்னு சொல்லி அதுவும் கதறி துடிச்சிக்கிட்டு பின்னாடியே போகும். அப்போ அந்த மந்திரங்கள், அந்த ஆத்மாவுக்கான மந்திரங்கள் தான் சொல்லிக்கிட்டு போகிறது. உனக்கு வந்து இனிமே வந்து இந்த உடம்புக்கும் உனக்கும் சம்பந்தம் இல்லை, உன்னுடைய எதிர்காலம் இப்படி தான், நீ வந்து இறைவனை நினச்சிக்கோ, பந்த பாசத்திலிருந்து வெளியில் வா அப்படின்ற ஒரு சில உண்மைகள் அந்த ஆத்மாவுக்கு அறிவுரைகளாக இருக்கும். அந்த நடைமுறையெல்லாம் மறைஞ்சு போச்சு. இதுதான் நம்மளுடைய சம்பிரதாயம், உயர்ந்த பண்பு இது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ன்னு சொல்லக்கூடிய செயற்கை நுண்ணறிவு மூலம் இந்த மாதிரி குழந்தை உருவத்தை செய்து கொடுக்கும்போது அந்த ஆத்மாவுக்கும் தொந்தரவு தான். பழைய நினைவுகள்லேருந்து விடுபட முடியாமல் அந்த அம்மா தவிக்கிற மாதிரி அந்த ஆத்மாவும் தவிக்கும்ன்றதுல சந்தேகமே இல்லை. அறிவியலுக்கு அந்த காரியம் முன்னேற்றம்தான். ஆனால் ஆன்மீகத்துக்கு பார்த்தீங்கன்னா அது பின்னேற்றம்தான், சந்தேகமே இல்லை. இதுவரை நம்ம ஆவிகள் உலகம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் சேர்த்து டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் கொடுக்குற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துக்கிட்டே இருக்கும்.
ஐயா வணக்கங்க. நான் திருவாரூர்லேருந்து பக்தவச்சலம் பேசுகிறேன். ஐயா, நம்மளுடைய 200வது காணொலியில் ஆவி உலகத்துறைக்கு நீங்கள் எப்படி வந்தீங்க, அதற்கு எது ஆரம்பமாக இருந்துச்சு அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக நெகிழ்ச்சியாக பேசியிருப்பீங்க. ஐயா, இப்போ உலகம் முழுவதும் ஆத்மாக்களை கூப்பிட்டு பேசுகிறதுக்கு ஒய்ஜா போர்டு, ஆட்டோ ரைட்டிங், ஆத்மாக்களே தன் மீது இறக்கி கேள்விகளுக்கு அவங்க குரலில் பதில் சொல்கிறது, இப்படி எத்தனையோ விதமான பல்வேறு வழிமுறைகளை கடைபிடிச்சு வராங்க. அது இருந்துட்டு போகுது. நீங்கள் உங்களை நாடி வரவங்களுக்கு சித்தர் உங்கள் அலுவலகத்தில் அரூபமாக ஆட்சி செய்யும் சித்தர் ஐயா முன்னாடி உட்கார வச்சு அதற்கான தீர்வை நீங்கள் மனோரீதியாக அதுக்கான தீர்வு பரிகாரத்தை சொல்லி அவங்களோட கஷ்டத்தை போக்குறீங்க. இப்படி உங்களாலையும் உங்களை வழிநடத்தும் சித்தர் ஐயாவாலையும் துன்பங்கள் தீர்க்கப்பட்ட குடும்பங்கள் பல்லாயிரம் இருக்குது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஐயா, இப்போ கடுமையான வியாதிக்கு கடுமையான சிகிச்சை தேவைப்படுவது போல நீங்கள் கடுமையான செய்வன தோஷத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கோ அல்லது துஷ்ட ஆவிகளால் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கோ நீங்கள் வழக்கமாக சித்தரையாவை கூப்பிட்டு பேசி தீர்வு காண்றதை தவிர வேறு விதமான வழிமுறைகளை நீங்கள் கையாண்டிருக்கீங்களா ஐயா? கடினமான பிரச்சனைக்கு வேறு சித்த புருஷர்களை அழைச்சோ அல்லது வேறு விதமான முறையோ நீங்கள் கையாண்டு கடினமான துன்பங்களுக்கு தீர்வு காண்றீங்களா? அதை கொஞ்சம் இது விளக்கமாக சொல்லுங்க ஐயா. நன்றிங்க.
பொதுவாக நாங்கள் சித்தர் தான் எங்களுடைய ஆஃபீஸினுடைய ஹெட் ஆஃப் the department. அவரை கேட்காம எதுவும் செய்ய மாட்டோம். அரூபமாக இருந்து ஆட்சி செய்கிறாருன்னு நீங்கள் சொன்ன வார்த்தை நடைமுறை கரெக்டான வார்த்தை.
அவருடைய அனுமதி பேரில் தான் எல்லாமே செய்யப்படுது அங்கே. அவர் வந்து உட்கார வைக்கும்போது செய்வினை இருக்குன்னு சொன்னால் அதுக்கு என்னென்ன செய்யணும்னு என்கிட்ட விளக்கம் சொல்லிடுவார். சில பூஜை முறைகள் செய்கிறதுக்கு சில ஆட்களை வச்சுருக்கோம். மாந்திரீகர்கள், பணிக்கர்கள், நம்பூதிரிகள்னு சில பேர் வச்சுருக்கோம். அவங்கக்கிட்ட ஒப்படைச்சி பூஜை செய்ய சொல்லுவோம். ஆனால் நேரடியாக அவங்கள வந்து அறிமுகப்படுத்துறது இல்லை. கஸ்டமர்களால் வந்து அவங்களுக்கு பாதிப்போ, அவன் மாந்திரீகர்களால் கஸ்டமர்களுக்கு எதுவும் பிரச்சனையோ வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தான் இது. அது மாதிரி செய்துக்கிட்டு ஐயா சொல்கிற, சித்தர் ஐயா சொல்கிற பரிகாரத்தையும் செய்தாங்கன்னா நல்ல மாற்றங்கள் வருது. ஆனால் இந்த இடத்துலையும் கர்மா தான் வருது. சிலருக்கு பார்த்திங்கன்னா உடனே மாற்றம் வருது, சிலருக்கு வந்து கொஞ்சம் படிப்படியாக வருது, சிலருக்கு ரொம்ப லேட்டாகுது. அவங்க கர்மாவை பொறுத்து தான் அங்கேயும் பலன் கிடைக்கிது. ஆனால் இப்போ கண்டிப்பாக பலன் கிடைக்கும். கொஞ்சம் தாமதப்பட்டாலும் பலன் உண்டு. அப்படிப்பட்டவங்களை வந்து 90 நாள் கழித்து மீண்டும் வர சொல்லி ஃபோன் பண்ணி பேச சொல்லுவோம். பேசிட்டு வர சொல்லுவோம். நேரில் வந்தாங்கன்னா அவங்கள உட்கார வச்சு பார்க்குறது, அவங்க வீட்டெல்லாம் நினைக்க சொல்லுவார். அவங்களுடைய பாதிப்பு எந்த அளவுக்கு விலகி இருக்குன்னு பார்த்து மீண்டும் ஏதேனும் செய்யணும்னா பூஜையும் செய்ய சொல்லுவார். இதெல்லாம் நடக்குது. இதுதான் எங்களுடைய நடைமுறை உண்மை. இன்றைய நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறேன். அடுத்த எபிசோடில் வேறு புதிய அனுபவங்களோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.